20 செப்டம்பர் 2024 அதிகாலை 1:40 மணியளவில் இந்த பிரபஞ்சம் கொடுத்த சில பாடல் வரிகளை உங்களுக்காக கொடுக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். அறிவேயுன் அம்பலத்துள் அம்பணமாகிய பின், அறிவேயுன் அம்பலத்துள் அம்பணமாகிய பின், தெளிவே என் தேனமுதே தேகமிது தெப்பமென நான் உணர்ந்தேன். தெளிவே என் தேனமுதே தேகமிது தெப்பமென நான் உணர்ந்தேன். தேகமிது தெப்பமென நான் உணர்ந்தேன். ஒளியே என் ஓருயிரே ஒளிக்குள் ஒளியாக, ஒளியே என் ஓருயிரே ஒளிக்குள் ஒளியாக ஓரொளியாய் இணைத்திடுவாய் அம்பலனே ஆடரங்கான. ஒளியே என் ஓரொளியே ஒளிக்குள் ஒளியாக ஓரொளியாய் இணைத்திடுவாய் அம்பலனே ஆடரங்கான. திருச்சிற்றம்பலம். அறிவிற்கு அப்பாற்பட்ட அறிவையுடைய அம்பலத்துள் ஆடுகின்ற தில்லை நடராசரே, உனக்குள் அம்பணமாகிய பின், உனக்குள் ஐக்கியமாகிய பின், தெளிவே என் தேனமுதே தேகமிது திப்பமென தெளிந்து கொண்டேன். இந்த தேகம் என்பது இந்த பிறவியை கிடப்பதற்கான ஒரு தெப்பம் என, ஒரு படகு என நான் உணர்ந்து கொண்டேன். ஒளியே என் ஓரொளியே ஒளிக்குள் ஒளியாக ஓரொளியாய், ஒளியே என் உயிரே, இந்த பிரபஞ்சத்தை ஆட்கொள்கின்ற அந்த பேரொளியே என் உயிரே, ஒளிக்குள் ஒளியாக ஓரொளியாய் உன் அந்த அண்ட பராசரங்களையும் ஆட்கொள்ளுகின்ற அந்த ஒளிக்குள் ஒளியாக உன்னோடு நான் அந்த சிறு ஒளி சேர்ந்து கொள்வதற்காக என்னை இணைத்திடுவாய் அம்பலத்தானே ஆடரங்கான. அதாவது உன் பேரொளிக்குள் இந்த சிற்றொளியை இணைத்து நீ ஆடுகின்ற அம்பலத்து தில்லை நடராசர், நீ ஆடுகின்ற அந்த தில்லை நடனத்தை பார்ப்பதற்கு உன் பாதங்களிலிருந்து உன் நடனங்களை பார்ப்பதற்கு உன்னோடு ஒன்று இணைப்பதற்கு இந்த ஆத்மாவை நீ உன்னோடு இணைத்திடுவாயாக நடராசரே, ஈஸ்வரரே.